மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து நெல்லிக்காய் குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அரை கிலோ அளவு நெல்லிக்காயை எடுத்துக்கிட்டு இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஸ்போர்க் ஒன்று எடுத்து அதில் நம்ம வந்து நல்லா தொலை போட்டு வச்சுக்கணும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயிலும் இந்த மாதிரி தொலை போட்டுக்கணும். அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து அதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி லைட்டாக கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம வச்சுக்கிற எல்லா நெல்லிக்காயும் அதில் போடலாம். போட்டுட்டு இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக வைக்கணும். இப்போ வந்து வெந்துடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். தண்ணியை வடிகட்டி அதில் இது பண்ணிக்கலாம். அடுத்தது வாணலியில் அடுப்பை வந்து நம்ம பற்ற வைக்கக்கூடாது, அப்படியே வச்சு இந்த நெல்லிக்காய் அதில் போட்டு சர்க்கரை ஒரு அரை கிலோ அளவு, அரை கிலோ நெல்லிக்காய்னா அரை கிலோ சர்க்கரை போட்டு நம்ம வந்து வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வைக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். அப்போ தான் அது சர்க்கரை வந்து அதில் நல்லா பரகும். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். இப்போ தண்ணியை வந்து ஒரு அரை டம்ளர் அளவு அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா அதை கிண்டி விடலாம். இப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு கிண்டி விட்டு. அடுத்தது இந்து உப்பு கடைகளில் விற்கும், அது வந்து ஒரு அரை ஸ்பூன் உ சால்ட்டு, நம்ம போடுறோம்ல சால்ட்டு, அது ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டுக்கணும். உப்பு போட்டால் தான் இது வந்து நல்ல சுவையாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து உப்பு போடுறோம். மறுபடியும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். மொத்தம் இருபது நிமிஷம் அந்த மாதிரி கிண்டணும்.
இப்போ நல்லா அதில் வந்து சர்க்கரைலாம் நெ நெல்லிக்காவுக்குள்ளே பரவும். இப்போ ஏலக்காய் வந்து கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி ஜீராவாக வருது பாருங்கள். அடுத்தது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கேசரி பவுட்ரு. கேசரி பவுட்ரு வந்து கலர் கொடுக்கும், அதுக்காக நம்ம அதை போட்டுக்கலாம். கேசரி பவுடரும் போட்டு நல்லா நம்ம இப்படியே கிண்டிக்கொண்டே இருக்கணும். திரும்பவும் ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும், மொத்தம் அரை மணி நேரம் அந்த மாதிரி செய்யணும். அப்போ தான் வந்து அது வந்து கலர் மாறும். அப்படியே நம்ம மூடியே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடணும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி கலர் மாறி சூப்பராக வந்துக்குது பாருங்கள். இது வந்து சாப்பிட வந்து நல்லா சுவையாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். இது வந்து நெல்லிக்காய் வந்து சாப்பிட்டா ஒரே புளிக்கும், சாப்பிட முடியாது அப்படியே நம்ம வச்சு. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க வந்து மிகவும் விரும்பி சாப்பிடுவாங்க. புளிப்பு சுவை ரொம்ப இருக்காது, லைட்டாக தான் இருக்கும். நீங்கள் வந்து பசங்களுக்கு செய்து கொடுத்துட்டு எப்படி இருக்குது என்பதை பற்றி கமெண்டில் பதிவிடுங்க. மேலும் இது வந்து சத்துள்ளது, சுவையானது. மேலும் மகளிர் இணைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.